தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸான ரயில்வே ஜங்ஷன் எதுன்னு கேட்டோம்னா வாஞ்சி மணியாச்சி. மணியாச்சின்றது இந்த ஊருடைய பேர். ஆனால் வாஞ்சி மணியாச்சின்றத பேர் வரதுக்கு காரணம் என்னன்னா, வாஞ்சிநாதன் என்கிற சுதந்திர போராட்ட வீரர். அந்த சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஆஷ், அதாவது ஜெனரல் ஆஷ் துரை அப்படின்றவன் ரொம்ப கொடுங்கோலான ஆட்சியை பண்ணிட்டு இருந்தான். அவனை சுட்டு தானும் சுட்டு ஒரு ஒரு தேசத்துக்காக அர்ப்பணித்தவர், தன் உயிரை அர்ப்பணித்தவர் வாஞ்சிநாதன். அப்பேற்பட்ட வாஞ்சிநாதனை கொச்சை செய்யும் விதமாக TNPSC, தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய இந்த தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது ஜெனரல் ஆஷ் கொலையில் முதல் குற்றவாளி யார், who is the first accused அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதில் ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஆப்ஷனாக திரு அமரர் வீரர் வாஞ்சிநாதனுடைய பேரையும் வந்து அவங்க சுட்டி காமிக்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசுடைய வன்மம் தெளிவாக தெரிகிறது. வாஞ்சிநாதன் ஒரு பிராமணர் என்கின்ற காரணத்தினாலேயே இப்படிப்பட்ட வன்மம் கட்டவிழ்த்துப்படுகிறதா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. வாஞ்சிநாதனை பற்றி அந்த கோர்ட்ல கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துல எத்தனை இடங்களில் சதித்திட்டம் தீட்டினார் எல்லாம் முழுக்க வரலாறு பிரிட்டிஷ் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. பல இடங்களில் உட்கார்ந்து பல முறை குழுக்களாக உட்கார்ந்து திட்டம் தீட்டுகிறார்கள். அப்படி திட்டம் தீட்டக்கூடிய சமயங்கள் எல்லாம் சமபந்தி போஜனம் நடத்தினார் வாஞ்சிநாதன் என்று வெள்ளக்காரன் ஒரு ரெக்கார்டு சொல்லுகிறது. ஆனா இவங்க வாஞ்சிநாதனை ஜாதிய கண் கொண்டுதான் இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாருங்க, எப்படி ஒரு வரலாற்று நிகழ்வை நம்ம எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்து நீங்கள் யார் என்பதை தெரிஞ்சுவிடும். இப்ப வெள்ளக்காரன் எப்படி பார்ப்பான்? வாஞ்சிநாதன் கொலையாளி, அவன் அப்படிதானே பார்ப்பான். நம்ம எப்படி சொல்லணும்? நம்ம ஆங்கிள் வாஞ்சிநாதன் ஒரு தேசபக்தன், கப்பலோட்டி தமிழன் வ.உ. சிதம்பரனாரை எதிர்த்து அவர் இந்த மாதிரி சிறைக்கு 40 ஆண்டு கால சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து திருநெல்வேலியில பெரிய ஒரு ஊர்வலம் நடக்குது. 3000 பேருக்கு மேல வந்து இளைஞர்களை திரண்டு போறாங்க. அப்ப இதே ஆஷ் வந்து அவங்கள குருவி சுடுற மாதிரி ஜஸ்ட் சுட்டு 4 பேர் அங்க ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்பதான் வாஞ்சிநாதன் முடிவெடுக்கிறான் ஆஷ்துரையை சுட்டுக் கொல்லணும். அப்ப அந்த திருநெல்வேலியில் நடந்த அந்த பெரிய ஊர்வலம் இருக்கு இல்லையா, அதை நாம எப்படி சொல்லுவோம்? வஉசி கைதை எதிர்த்து தேசபக்தர்கள் போராடினர். இதை நாம சொல்லுவோம் நம்ம ஆங்கிள். வெள்ளக்காரன் எப்படி எழுதியிருக்கான பிரிட்டிஷ் கழகம், திருநெல்வேலி கழகம். வெள்ளைக்காரன் எந்த ஆங்கிள் நம்முடைய சுதந்திர போராட்ட வரலாற்றை பார்ப்பானோ அந்த கோணத்திலே இருந்து நம்முடைய தேசபக்த வீரர்களை வாஞ்சிநாதனை TNPSC பார்க்கின்றது என்று சொன்னால் இங்கிலாந்து நாட்டு பாடத்திட்டம் இங்கு அமலில் இருக்கின்றது நம்ம கருத முடியும். வேற என்ன சொல்றது? அந்த அளவுக்கு தமிழகம் கல்வித்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அந்த வாஞ்சிநாதன் அவருடைய வாழ்க்கை வரலாறு நீங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அவசியம். ஏற்கனவே இதற்கு முன்பு ஆஷ்துரையை புகழ்ந்து இவங்க மெசேஜ் கொடுக்குறாங்களாம், வெள்ளைக்காரன் ரொம்ப நல்லவன், வாஞ்சிநாதன் கொலைகாரன், அதான மெசேஜ். இதற்கு முன்பே போன முறை ஆஷ் நினைவேந்தல் நடத்தினாங்க, அதுக்கு பெரிய ஊர்வலம்லாம் போனாங்க. அப்போ ஒரு கட்டுக்கதை இட்டு கட்டி வாஞ்சிநாதன் வந்து ஒரு ஜாதி வெறியர் என்றெல்லாம் சொல்லி அது ஒரு கதை ஓடியது. அந்த வாஞ்சிநாதனுடைய வரலாற்றை படித்து பார்க்கும்போது ஒரு பெரிய குழு அவங்க முழுக்க முடிவு பண்றாங்க. அந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வன சரகத்தினுடைய ஒரு அலுவலர், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டுடைய ஒரு காவலராக தான் வாஞ்சிநாதன் பணியேற்கிறார். அந்த காட்டில் உள்ள பல மரங்களை வெட்டி அப்படியே மரத்தில் அப்படியே வெட்டி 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 கொண்டு போய் கப்பல் கட்டுவதற்காக, போர்க்கப்பல் கட்டுவதற்காக இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி ஆகி கொண்டிருந்தது. அந்த காட்டில் இருக்கிற மக்களை எதிர்க்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணம், பல காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் வாஞ்சிநாதன் வரலாற்று வருகிறது. இப்ப இந்த அளவுக்கு வந்து பொதுமக்களை வந்து சுட்டுக் கொன்றது பெரிய பாதிப்பை கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு 16 18 பேர் சேர்ந்து உட்கார்ந்து திட்டம் போடுகிறார்கள். அதில் 5 பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். யார? ஆஷ்துரையை சுட்டுக் கொள்வதற்காக. அந்த 5 பேர் சேர்ந்து அங்க வந்து ஒரு குமாரசாமி கோயில் என்று தென்காசி பக்கத்துல குமாரசாமி கோயில் திருமலை என்று ஒரு இடம். அந்த குமாரசாமி கோயில்ல காளியுடைய அந்த அம்மனுடைய சந்நிதிக்கு எதிர்த்து உட்கார்ந்து 5 பேர் இந்த சீட்டு போடுவாங்க இல்லையா, திருவுளச்சீட்டு போட்டு யார் பேர் வருதோ அவங்க தான் போய் ஆஷை கொள்ளணும். வாஞ்சிநாதன் பேர் வருது. அவர் போய் கரெக்டாக இடம் முதல்ல குற்றாலத்தில் அருவியில் அவர் குளிக்க வரும்போது சுட்டுக்கொள்ளணும் முடிவு பண்ணி, அப்புறம் பிளான் மாதிரி இந்த மாதிரி மணியாச்சிக்கு வரும்போது சுட்டுக்கொள்ள மட்டும் முடிவு பண்ணி சுட்டுக்கொண்டு தானும் தன்னை அங்கே சுட்டுக் கொள்கிறார். அப்ப வாஞ்சிநாதனுக்கு 25 வயசு, அவருடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணி. யோசனை பண்ணி பாருங்க, 25 வயசு உள்ள ஒரு இளைஞன் தன்னுடைய மனைவி கர்ப்பிணியா இருக்கா, அவளை நிராதரவாக விட்டு விட்டு போகிறோம் என்கிற எண்ணத்தை கூட மறந்து நாட்டுக்காக தன்னை தியாகம் செய்து கொள்கிறார். நீங்க அருமையா சொன்னீங்க வார்த்தை. அந்த கடிதம் ஒன்று எழுதி வச்சிருக்கான் சட்டை பையில, அதுல எழுதியிருக்கான், 5ஆம் ஜார்ஜ் மன்னனுடைய வருகையொட்டி பெரிய ஏற்பாடுகள் நீங்க பண்றீங்க, ஆனால் எங்கள் நாட்டிலே 5ஆம் ஜார்ஜ் வந்து இறங்கும் போது இங்கே உள்ள கலெக்டருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு எச்சரிக்கை செய்தியாக இந்த மரண செய்தி அமையட்டும் பாக்கெட்ல எழுதி வச்சிருக்கான். எப்படிப்பட்ட ஒரு பெரிய வீரன் பாருங்க. இதெல்லாம் படிச்சா நமக்கு புல்லரிக்கும். அப்படிப்பட்ட வீரன் வாஞ்சிநாதன். அப்ப வீரனை வந்து கொச்சப்படுத்திருக்காங்க.
இதுல 16 பேர் மேல குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றாங்க. 16 பேர்ல பிராமணர்களும் இருக்கிறார்கள், பிள்ளைமார்களும் இருக்கிறார்கள். எல்லா ஜாதியை சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். இவங்க யாரும் ஜாதி பார்க்கல. திமுக எல்லாம் ஜாதி வச்சுதான் பார்ப்போம். ஐயரா இப்படிதான் பார்ப்போம், ஐயரா ஐயங்காரா அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே இதுல பாரு, முக்கியமா ஒரு சின்ன சம்பவம் சொல்ல நினைக்கிறேன். வாஞ்சிநாதன் இறந்து போன பிறகு அவருடைய மனைவி சின்ன பொண்ணு, அவங்க நிராதரவா அப்படியே இருக்காங்க, அந்த ஊர்ல இருக்காங்க. அவங்கள பத்தி யாருக்குமே தெரியல. அப்புறம் அவங்களும் வெளியில காட்டிக்கொள்ளவே இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த கிராமத்துக்கு போய் இந்த மாதிரி இருக்காங்க கேள்விப்பட்டு அந்த அம்மாவை போய் பார்த்து காலில் விழுந்து வணங்குறார். அப்ப கூட வந்தவங்களாம் யார் இவங்க, அவங்களுக்கு தெரியல யார் இவங்க. என்னுடைய தாய் தேவர் சொல்றார். எல்லாம் செலுத்து போறாங்க, யாருங்க நீங்க இப்படி புதுசா சொல்றீங்க? அப்போ வாஞ்சிநாதனை பற்றிய கதையை சொல்லி அவங்களுடைய மனைவி இவங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் கும்பிட வேண்டிய தாய் சொல்லி எல்லாரையும் கும்பிட சொல்கிறார். காலில் விழுந்து வணங்குறாங்க அத்தனை பேரும். அன்று முதல் அவங்க அந்த அம்மா பேர் பொன்னம்மாள்னு பேர். அந்த கிராமத்துல அவங்க பேரே தேவரம்மா என்று மாறிவிட்டது. அந்த அளவுக்கெல்லாம் வழிபட ஆரம்பித்தார்கள் வீரத்தாய் என்று. அப்படிப்பட்ட வீர திருமகனுக்கு ஒரு இழுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த திமுக நடத்தக்கூடிய TNPSC தேர்வுல இந்த மாதிரி செய்திருக்கிறார்கள். இதை விட கொடுமை என்னன்னா, சில பேர் முயற்சி செய்து பக்தவத்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது இவருக்கு வந்து இந்த அம்மாவுக்கு தியாகி பென்ஷன் வர்றதுக்காக அவங்க ஒன்றும் பண்ணல, யாரோ சில பேர் முயற்சி பண்ணி ஒரு கடிதம்லாம் போடுறாங்க. அப்ப பக்தவத்சலம் அதுல எழுதுகிறார், not eligible for pension. ஏன்னா காந்தியடிகளுடைய சத்தியாகிரக போராட்டத்துக்கு எதிரானது இது, ஆகவே not eligible இப்படியே எழுதியிருக்க நோட்டு. நம்ம நாட்டுடைய தலையெழுத்து எப்படி இருக்கு பாருங்க. ஆகவே காங்கிரஸ் கட்சியும் சரி, இப்ப இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, ஒரு வீரனுக்கு இந்த அடையாளத்தை தான் கொடுத்திருக்கின்றன. தமிழக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும்.